இன்சுலின் சுரக்கப்படும் இடம் எது? ஆப்ஷன் ஏ கல்லீரல், பி தைராய்டு, சி கணையம், டி பிட்யூட்டரி. சரியான விடை சி கணையம். மனித உடலில் உள்ள குரோமோசோம்களின் ஜோடி என்ன? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஒன்று, பி இருபத்தி இரண்டு, சி இருபத்தி மூன்று, டி இருபத்தி ஐந்து. சரியான விடை சி இருபத்தி மூன்று. இதயத் துடிப்பை அறிய உதவும் கருவி எது? Option A sphygmometer, B stethoscope, C pycnometer, D manometer. சரியான விடை பி ஸ்டெத்ஸ்கோப். மனித உடலில் மிகப்பெரிய சுரப்பி எது? ஆப்ஷன் ஏ கணையம், பி இரைப்பை, சி கல்லீரல், டி தைராய்டு. சரியான விடை சி கல்லீரல். எந்த நேரத்தில் பெண்கள் உடலுறவிற்கு சம்மதம் சொல்வார்கள்? ஆப்ஷன் ஏ காலை, பி மாலை, சி மதியம், டி இதில் எதுவும் இல்லை. சரியான விடை சி மதியம்.